இயேசுவில் அல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ஓர் ஆடு மந்தையிலிருந்து வழி தவறி காடு மேடெல்லாம் சுற்றித் திரிகிறது. இது ஒரு பயணம். அதே சமயம் அந்த ஆட்டை தேடி ஆயனும் காடு மேடெல்லாம் மலைகளெல்லாம் சுற்றித் திரிகின்றான். இதுவும் ஒரு பயணம். இந்த இரண்டு பயணத்திற்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், ஏறக்குறைய அந்த ஆடு எந்த பக்கமாக போயிருக்கும் என்பதை சிந்தித்து யூகித்து இந்த ஆயன் தன் ஆடு எங்கே போனது என்பதை நான்கு பேரிடம் கேட்டு, ஒருவேளை இந்த பக்கமாகத்தான் போயிருக்கும் என்று அந்த ஆடு முன்னால் போன அதே திசையில் அதே பயணத்தில் இந்த ஆயனும் போகிறான். எனவே பாதை ஒன்றுதான், அந்த வழியில்தான் ஆடும் போனது, பின்னால் ஆயனும் வருகிறான். ஆனால் இந்த பயணம் வழி தவறிய பயணம் என்றும், இந்த பயணம் ஆபத்தான பயணம் என்றும், இந்த பயணம் அறியாமையினால் நடக்கின்ற பயணம் என்றும், இந்த பயணத்தின் முடிவு அழிவுக்குரியது என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் எது சரியான பயணம்? ஆயன் முன்னே செல்ல வேண்டும், ஆடு பின்னே வர வேண்டும். ஆயன் போகிற பாதையில் ஆடு வருகிறது என்றால் அது அன்பின் பயணம், அமைதியின் பயணம், வீட்டிற்கு போவதற்கான பயணம், பாதுகாப்பான பயணம். ஆனால் இந்த வழிதவறிய ஆடு முன்னே போய் ஆயன் பின்னே வருகிற பொழுது அந்த பயணம் எதனால் ஆபத்தான பயணம் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், முன்னே போகின்ற ஆடு அறியாமையில் வழிதவறி போகிறது. ஆனால் ஆயனோ பின்னால் தகவலை சேகரித்து கொண்டு நாலு பேரிடம் கலந்து பேசி இந்த ஆட்டை தேடிக்கொண்டு வருகின்ற அந்த ஆயனின் பயணமோ அறிவு நிறைந்த பயணம். அப்போ ஆயன் முன்னே போனால் அறிவு முன்னே போகும், ஆசைகள் பின்னே வரும். எந்த ஒரு மனிதனின் ஆசைகள் முன்னே போகிறதோ, அறிவு அந்த ஆசையின் பின்னால் போகிறதோ, அந்த பயணம் ஆட்டின் பின்னே இதோ அந்த ஆயன் சென்றது போன்ற ஒரு பயணம். மாறாக எந்த மனிதனின் அறிவு, சிந்தனை, சிந்திக்கும் திறன் முன்னே போகிறதோ, திட்டமிடுதல், இலக்கு தெரியும், பாதை உறுதிப்படுத்தப்பட்ட பாதை. ஆனால் ஆசையில் போகின்ற ஆட்டின் பயணமோ திட்டமிட்ட பயணம் அல்ல. அதற்கு ஏன் அந்த பாதை வழியாக போகிறோம் என்று கேட்டால் தெரியாது. நீ வீட்டுக்கு தானே போகணும், மாலை பொழுது வழி தவறி அல்லவா இப்படி போகிறாய் என்று கேட்டால், இல்லை, அதை பார் பச்சையாக தெரியுது, அதை பார் தண்ணி நிறைய தெரியுது, இந்த பாதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, இந்த பாதை எங்கே போகும் உனக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் எனக்குள்ளே ஒரு குஷி, உற்சாகம் அல்லது ஒரு ஆசை, இந்த பாதையில் போய் பார்க்க வேண்டும் என்று. பிரியமானவர்களே, எனவே உணர்வுகளின் பின்னால், உணர்ச்சியின் பின்னால் ஓடி போகின்ற ஒரு மனிதனின் பயணம் என்பது இந்த வழிதவறிய ஆட்டையின் பின்னால் ஆயன். ஏனென்றால் அறிவு எப்படியும் பின்னால் வரும். மாட்டிக்கொண்ட பொழுது, மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொண்ட பொழுது, சிக்கிக்கொண்டு சிங்கமோ புலியோ ஆபத்தோ வருகின்ற பொழுது, நாளை அதனால் துன்பப்பட்டு நிற்கின்ற பொழுது, அதனால் பகையும் சுமையும் நம்மை சுற்றி சுவர் எழுப்பி நிற்கின்ற பொழுது, ஆசை ஆடு என்ன செய்யும்? கத்தும், அவ்வளவுதான், அழும், புலம்பும், ஒப்பாரி வைக்கும். ஆனால் இந்த ஆயன் என்கின்ற அறிவு அல்லது ஆயன் என்கின்ற சிந்தனை, திட்டமிடுதல், யோசித்தல் நமக்கு முன்னே போகிறது என்று சொன்னால், அதன் பின்னால் வருகிற ஆசை, அந்த பாதையில் என்ன உண்டோ அது உனக்கு இவ்வளவுதான், இப்படித்தான், இதுதான் என்கின்ற அந்த டிசிப்ளினரி என்று சொல்லப்படுகிற ஒழுங்கு நிலைகள் சரியாக இருக்கும். அருமையான ஒரு உருவகம், ஆழமாக தியானிப்போம்.